ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி நேயர்களுக்கு சுக்கிரன் வாரி கொடுக்குறாருங்க. சுக்கிரன் சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், பணத்துக்கு கஷ்டப்படாமல் இருக்கணும்னா சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராசிக்கு 4 குடைவன், சுகஸ்தானாதிபதி. நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு யாரும் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ஐ ஆம் ஃபைன் அப்படிம்பீங்க. ஸோ நீங்கள் நல்லா இருக்கிறத வந்து ஊர்ஜப்படுத்துவது சுக்கிரன் தான். அதுபோக சுக்கிரன் வந்து உங்களுக்கு 11 கூடியவர், லாபஸ்தானாதிபதி. ஒரு மனிதன் லாபமாக இருந்தால் தான் நல்லா இருப்பான். எந்த விஷயத்துலையுமே லாபம். உடல் நல்லா இருக்குது அப்படின்னா லாபம், தேக ஆரோக்கியத்தில் லாபம் இருக்குது. ஒரு பையன் நல்லா படிக்கிறான்னா படிப்பு நல்லபடியாக போகுது, படிப்பில் லாபம். தொழில் நல்ல வருமானம் வருது, தொழில் பண்ணுறோம் நல்லா லாபம் வருது அப்படின்னா தொழிலில் நல்லா லாபம் இருக்குது. உத்தியோகத்துக்கு போகிறோம், நிம்மதியாக இருக்கும், அது லாபம் தான். ஸோ லாபங்கிறது என்னென்னா நமக்கு வந்து மனதுக்கு இனிதாக நடக்கிற சம்பவம், அது போய் எக்ஸஸாக சில பெனிஃபிட் கிடைக்கிறதா லாபம் சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு 4 11 குடைவன், சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, சுபத்துவப்படுறாரு, குருவோட சேர்ந்து சுபத்துவப்படுறாரு. 12ஆம் இடத்துல இருந்தாலுமே பரவாயில்ல, வருகிற 18ஆம் தேதி ஆகஸ்ட் 18ஆம் தேதி ராசிக்கு வந்துடுவார், அருமையாக இருக்கும். சரியா நேரில் ராசி வந்து சுபிட்சமாகிறோம். ஸோ வருங்கால வசந்தமாக இருக்குது. ஆடி போய் ஆவணி வந்ததுன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஆவணி மாதம் ரெக்க கட்டி பறப்பீங்க, எல்லாமே நல்லபடியாக அமையும். சரியா நேர்களே, ஆவணி மாதம் பறக்கட்டும், அப்புறம் பாரடி சின்ன பொண்ணு. அது மாதிரி ஆவணி மாதத்துக்கு மேலே எல்லாமே உங்களுக்கு மாறும். ஆவணி மாதம் வந்து சூரியன் வந்து சிம்மத்தில் உட்காருவார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே, சிம்மத்தில் ஆட்சி பெறுவார். உங்கள் ராசிக்கு 2 கூடியவன் 2ஆம் இடத்துல ஆட்சி பெறதுனால குடும்பத்தில் பிரைட்டாக இருப்பீங்க. குடும்பத்தில் உங்களோட இன்வால்மெண்ட் நல்லா இருக்கும். குடும்ப விஷயமெல்லாம் குடும்பத்தில் இருக்க பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். கையில் காசு பணம் இருக்கும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. குடும்பத்தில் உங்களுடைய அதிகார ஆளுமை இருக்கும், நல்ல விதமாக இருக்கும். சூரியன் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. 3ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா மிகச்சிறப்பு. ஸோ ராசிக்கு 2 கூடியவன் 3ஆம் இடத்துக்கு போகிறது. உங்கள் ராசிநாதனும் இப்போ நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து என்னென்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகத்தில் இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. சரியா நேர்களே, அடுத்து வந்து பௌர்ணமி நோக்கி போகிறாரு. சந்திரன் பௌர்ணமி நோக்கி போகிறது கூடுதல் சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் பௌர்ணமி நடக்குது. ஸோ இந்த வருகின்ற காலமெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல நாளாக, யோகா நாளாக, வசந்த நாளாக பார்க்கப்படுகிறது. இதில் சுக்கிரன் குட்டி சுக்கிரன் குட்டி கொடுப்பான். சுக்கிரன் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. அடுத்து வந்து சந்திரனும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் ஏற்கனவே நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்து 4ஆம் இடத்துக்கு போனாலும் குரு பார்வைக்கு வராரு. ஸோ ராசிக்கு 5 10 கூடையவன் பஞ்சமாதிபதி, பூர்வ சனாபதி, அதிர்ஷ்ட சனாபதியும் கர்ம சனாபதி நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால ஆள் நல்லா தைரியமாக இருப்பீங்க, எதுலேயும் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, எந்த ஒரு காரியத்தையும் சக்ஸஸாக முடிப்பீங்க. சரியா நேரில் உங்களுக்கு அது சாதகமாக முடியும். செவ்வாய் வந்து குருக்கு கேந்திரமாக இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து தன் விருப்பத்துக்கு எல்லா காரியத்தையும் பார்ப்பீங்க. சரியா, கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், தாய்வழி சீதனம் நல்லாயிருக்கும், தாய்வழி உறவு நல்லாயிருக்கும், பெண்களுக்கு தாய்வழி சீதனம் கிடைக்கும், குடும்பத்தில் அனைவரும் ஒத்துமையாக இருப்பீங்க. குடும்பத்தில் வந்து பெண்களோட ஆதிக்கம் இருக்கும், தாம்பத்திய வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு வந்து சுகப்படும். சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 7ஆம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துல தான் பௌர்ணமி. 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்துட்டு உங்கள் ராசியில் உள்ள புதனையும் சூரியனும் பார்க்குறாரு. நல்ல அமைப்பு தான். ஸோ அந்த ராசிக்கு 12 1 2 வளப்படுது சந்திராதி யோகத்தில். அதனால நல்ல பலன்கள் இருக்குது. வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க, அரசுவை பலன் இருக்கும். வீடு மனை நில பலன்கள் நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு புதுசாக வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு வரும். ஆவணி மாதம் ஆரம்பிச்சிருங்க. ஆடி 18ஆம் தேதி கூட ஆரம்பிக்கலாம். சரியா? ஆடி 18 நின்று போன வேலையெல்லாம் பார்க்கலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு வந்து பௌர்ணமி வருகிற பௌர்ணமியை தாண்டி நல்லா இருக்கும். 8/8/2025 ஆகஸ்ட் 8க்கு 8க்கு மேலே அனைத்தும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க நன்மைகள் இருக்கும். அரசு சார்ந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். பால் பாக்கியம் இருக்கும். கால்நடை வச்சிருக்கிறவங்க, ஆடு கோழி மாடு வளர்ப்பவர்களுக்கு, கிராமப்புறத்தை சேர்ந்தவர்களுக்கு, மேய்ச்சல் நிலம் வச்சுக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். வீடு கட்டுறதுக்கு வந்து கடன் கிடைக்கும். பேங்கில் வந்து லோன் கிடைக்கும். அதுபோக வந்து சில பேர் வீடு மாறுவீங்க. ஆவணி மாதம் மாறுங்க, ஆடி மாதம் மாற வேண்டாம். ஆவணி மாதம் மாறுங்க. வீடு மாறுறதுக்கு நல்லபடியாக இருக்கும். வீடு மாறி போனீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு நாலு கூடையவன் அடுத்த ராசிக்கு வராரு. யார்? சுக்கிரன் ராசிக்கு வரதுனால கண்டிப்பாக வீடு மனை வண்டி வாகன யோகம் இருக்கும். டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்களுக்குலாம் நல்ல காலகட்டமாக இருக்கும். சரியா? அந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்க, பாத்திர கடை வச்சுருக்கிறவங்க, கல்யாண பொருட்கள், திருமண சமையல் பாத்திர கடை வச்சுருக்கிறவங்க, மளிகை கடை வச்சுருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அலங்கார பொருட்கள், அலங்காரம் சம்மந்தப்பட்ட என்ன சொல்லுவாங்க அது காரியங்கள், திருமணம், மகால், அந்த இன்டீரியர் டெக்கரேஷன், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அலங்காரப்படுத்துறது, இது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ தொழில், வியாபாரம், உத்தியோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கலை சம்மந்தப்பட்ட தொழில்கள் நல்லாயிருக்கும். திரைப்படத்துறை, சின்னத்திரை மிகச்சிறப்பாக இருக்கும். நடன கலைஞர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், வாத்திய கருவி வாசிக்கிறவங்க, நாயன கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? ஸோ இசை ஏலாளர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக சொந்த பந்தம் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அவங்களால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் இருக்கும். சரியா? வீட்டுக்கு தேவையான ஒரு பைக்கோ காரோ மாற்றுவீங்க, வாங்குவீங்க, நல்லாயிருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. ஆடு தள்ளுபடிக்கு நீங்கள் பஜாருக்கு கடைக்கு போய் எதனாச்சும் தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கிறனால கண்டிப்பாக சுப செலவு இருக்கும். சுப செலவு இருந்தாலுமே அதுக்கு வருமானமும் வரும். சரியா? வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. கேது இருந்தால் என்ன? வருமானம் வர்றதுல ஒரு மந்தம் இருக்கும். ஆனால் 2 குடைவன் வந்து 2ஆம் இடத்துக்கு வந்துட்டாலும் சிறப்பாக இருக்கும். ஆவணி மாதத்துக்கு மேலே வருமானம் மிக சிறப்பாக இருக்கும். இருப்பினும் சூரியனும் கேதும் சேர்றதுனால தகப்பன் விஷயத்தில் பார்த்துக்கணும். அப்பாவுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும். அப்பாவுடைய உறவு முறையில் பார்த்துக்கணும். சில பிரச்சனைகள் வரலாம். அரசாங்க முயற்சியெல்லாம் நல்ல லாபத்தையும் இருக்கும். சகல பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் அனைவரும் மதித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு போவீங்க. மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதுபோக விவசாயத்தை ஏற்கனவே சொல்லிட்டேன். விவசாயம் நல்லபடியாக கை கொடுக்கும். விவசாயத்துக்கு வேண்டிய தண்ணீர் கிடைக்கும். சரியா நேரில் விவசாயத்துக்கு வேண்டிய நீர் கிடைக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. படிக்கிற மாணவர் நல்லா படிப்பீங்க. ஆரம்ப கல்வி, உயர்கல்வி நல்லா இருக்கும். குறிப்பாக உயர்கல்வி படிக்கிற மாணவர் நல்லா இருப்பாங்க. உயர்கல்வியிலுமே ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறவங்க, கலைக்கல்லூரியில் படிக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். போட்டி பந்தயத்தில் நல்ல லாட்ரி, நல்ல லாபம் இருக்கும். பூர்வீக சொத்து பத்துகள் சேருவதற்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். பெண் தெய்வ வழிபாடு சிறப்பை தரும். பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. வருகிற ஆடி பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி என்னைக்கு சார் வருது அப்படி பார்த்தோம்னா ஆடி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்றைக்கி ஒரு வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. சக்தி பூஜை பண்ணிடுங்க. அம்பாள் படத்தை வச்சுக்கோங்க. அம்பாள் படம், மதுரை மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், தேவி கருமாரி அம்மன் படத்தை வச்சுக்கோங்க.
விநாயகர் படத்தை விநாயகரை வந்து பூஜையில் சேர்த்துக்கலாம். விநாயகர் எப்படி செய்யணும்னா, வீட்டில் முக்கியமான பூஜை பண்ணும்போது விநாயகரை வந்து நீங்கள் வந்து பிடிங்க. மஞ்சள் சந்தனம் சேர்ந்து விநாயகரை பிடிங்க. அதை வந்து அரச இலையில் வச்சுக்கோங்க. அரச இலை இருக்கும், அக்கம் பக்கத்தில் மரம் இருக்கும். இல்லைன்னா விநாயகர் கோயிலேருந்து அரச இலையை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த அரச இலையில் பிடிச்சி வச்சு விநாயகரை வைங்க. அவருக்கு சந்தனம் வைங்க. சாரி, சந்தனம் மஞ்சளில் செஞ்சு குங்குமம் வைங்க. அப்படி வச்சுட்டிங்கன்னா சக்தி விநாயகர் ஆயிடுவார். லட்சுமியும் வந்துடுவா. லட்சுமி எப்படி வருவா சார்னா, மஞ்சள் சந்தனத்தில் லட்சுமி இருக்கா. ஏன்னா ரெண்டும் நறுமணம். ஸோ அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, வீசும் அந்த மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் வந்து மணமாக இருக்கும். சரியா? அதுலேயும் இந்த கோபுரம் மார்க்கு, ஆண்டாள் மார்க்கெல்லாம் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் வந்து மணமாக இருக்கும். அந்த மஞ்சள் தூளும் சந்தனமும் பிடிச்சிங்கன்னா விநாயகர் மிகச்சிறப்பாக இருப்பார். அதில் குங்குமத்தை வச்சுட்டிங்கன்னா மகாலட்சுமியும் அன்னை ஆதிபராசக்தியும் வந்துருவாங்க. நாமத்தை சொல்லுங்கள். சரியா? நாமத்தை சொல்லுங்கள். சந்திரன் உங்கள் ராசிநாதன், சக்தி வடிவமானவன். அவர் இன்னைக்கு வந்து எங்கே இருக்கிறார்? திருவோண நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். தான் சொந்த நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ சக்தி நாமத்தை சொல்லுங்கள். அந்நேரம் வந்து melmaruvathur aathiparasakthi அம்மாவும் நினச்சிக்கோங்க, பங்காரு அடிகாலும் நினச்சிக்கோங்க. அதுபோக வாழும் தெய்வம் மாதா அமிர்தமை அம்மாவும் நினச்சிக்கோங்க. அந்த அம்மாவை நினச்சிக்கிட்டு நீங்கள் பூஜை புனஸ்காரம் பண்ணீங்கன்னா வீட்டில் சக்தி அப்படியே நிற்பா. ஏன்னா அந்த அம்மா தினமும் பூஜை புனஸ்காரம் பண்ணுறாங்க, சேவை பண்ணுறாங்க. ஆண்டவனுக்கு சேவையே வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதான், பிறருக்கு தொண்டு பண்ணுறதெல்லாம் இறைவன் இருக்கிறான். இலையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், இல்லதை செய்வோம் ஏன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த அம்மா நிறைய தர்மகாரியம் பண்ணுறதுனால அந்த அம்மா செய்கிற பூஜை புனஸ்காரம்லாம் உங்களுக்கு சேரும். அதனால் வருகிற ஆகஸ்ட் 8ஆம் தேதி முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கு வீட்டில் இரவு 8 to 9 சின்ன பூஜை பண்ணிடுங்க. விநாயகரை பிடிங்க, சக்தி படத்தை வச்சு கும்பிடுங்க. முப்பெரும் தேவியிலையும் வச்சுக்கலாம். படையலுக்கு வந்து பாயாசம் இல்லைன்னா பாலை காய்ச்சி அதில் நாட்டு சக்கரை போட்டு நெய்வேத்தியம் பண்ணுங்க. பூக்கள், வாசனை பூக்கள், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, சிவந்திப்பூ, இது மாதிரி ஏதோ ஒரு பூவை, நறுமண பூவை வந்து அம்மனுக்கு பூச்சி விட்டுங்க. அம்மனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஓம் தேவஸ்ரீ கருமாரியம்மனை போற்றி, சந்தன மாரியம்மனை போற்றி, முத்து மாரியம்மனை போற்றி, இருக்கன்குடி மாரியம்மனை போற்றி, வாழவந்த மாரியம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, வெயிலுந்த மனை போற்றி, வண்டி தெப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி, பச்சைமடத்து மாரியம்மனை போற்றி, செல்லத்த மனை போற்றி, கண்ணுடைய கண்ணாத்தல அன்னையை போற்றி, உஜ்ஜினி மகாலையை போற்றி, கல்கத்தா காளியை போற்றி, நாககாளி அம்மனை போற்றி, வண்டி மகாலியை போற்றி, வீரபத்திர காளி அம்மனை போற்றி, காளி கற்பாம்பலை போற்றி, மடப்புரத்து காளி அன்னையை போற்றி, சிவதுர்க்கையை போற்றி, விஷ்ணு துர்க்கையை போற்றி, வனதுர்க்கையை போற்றி, துர்கா பரமேஸ்வரி தாயே போற்றி, கிரியாசக்தியை போற்றி, இச்சாசக்தியை போற்றி, நாகசக்தியை போற்றி, மாயாசக்தியை போற்றி, தாயமங்கலத்து மாரியம்மன் அன்னையே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். இது எனக்கு தெரிஞ்ச மந்திரம்னு நிறைய இருக்குது. 1008 சக்தி பீடமே போற்றி, அனைத்துக்கும் தாங்கி நிற்கும் அம்மா பங்கார் அம்மாவை போற்றி, மேல்மருத்துவ ஆதிபரா சக்தியை போற்றி, மாதா அமிர்தமையே போற்றி, வாழும் தெய்வம் சக்தி தெய்வம் சக்தி வடிவமான அம்மா மாதா அமிர்ததாய் மையே போற்றி அப்படின்னு 18 தடவை சொல்லுங்கள். மாதா அமிர்தமை தாயே அன்னையே போற்றின்னு 18 தடவை சொல்லுங்கள். அந்த சக்தி அவள் எங்கே இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த ரூபத்தில் வருவா. அருவ ரூபத்தில் வந்து உங்கள் வீட்டில் உட்காந்துருப்பா. சரியா? தெய்வம் வந்து உங்கள் வீட்டில் நிரந்தரமாக நீடித்து இருக்கும். அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா பணம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, பரிதவிக்கிறவங்க, பணப்பிரச்சனையில் இருக்கிறவங்களால பணப்பிரச்சனைலாம் தீர்ந்து போயிடும். அது வந்து உங்களுக்கு வந்து தெய்வத்தோட அனுக்கிரகம் இருக்கும். சரியா நேர்களே? அதனால் வந்து கண்டிப்பாக வருகிற ஆடி பௌர்ணமி ஆகஸ்ட் 8ஆம் தேதி வழிபாடு பண்ணிடுங்க. பூஜை புனஸ்காரத்தை பண்ணுங்கள். பூஜை புனஸ்காரம் எந்த அளவுக்கு வீட்டில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு குடும்பம் சிலைக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். பூஜை முடிஞ்ச பிறகு சாம்பிராணி புகை காட்டுங்க. தலைவாச கதவை அடைச்சிட்டு சாம்பிராணி புகை காட்டுங்க. காட்டி முடிச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து தலைவாச கதவை திறந்து விட்டுருங்க. வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் அந்த சாம்பிராணி புகை வழியாக வெளியே போயிடும். சாம்பிராணி புகை வந்து வீட்டில் காட்டணும், பூஜை முடிஞ்ச உடனே காட்டணும். சரியா? நீங்கள் வந்து பத்தி சூடம் காட்டின பின்னாடி கண்டிப்பாக சாம்பிராணி புகை காட்டணும். சாம்பிராணி புகை காட்டும் போது தலைவாச கதவை அடைச்சிருங்க. பாத்ரூம் தவிர மற்ற எல்லா இடத்துலையும் காட்டினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லா இருக்கும். பெண் தெய்வ வழிபாடு சிறப்பை தரும். பெண் தெய்வம் வீடு தேடி வரும் பெண் தெய்வம். அந்த தெய்வம் வந்து உங்களை அனைத்து சித்தியும் சக்தியும் கொடுக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வளர்ப்பு பிராணிகளை வச்சிருக்க குடும்பத்தில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் விருத்தி உண்டு. பெண்களுக்கு வந்து சந்ததி விருத்தி, கர்ப்பம் தரிக்கிறதுக்கு இந்த நல்ல காலகட்டமாக இருக்குது. புத்திர பாக்கியம் கிடைக்கும் இந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா. அதுபோக அன்னதானம் பண்ணுங்க. அடுத்த வருகின்ற நாட்களில் கோயில் குளத்துக்கு போனீங்கன்னா அங்கே சாதுகளுக்கு வந்து எதனாச்சும் சாப்பாடு பொட்டணம் வாங்கி கொடுங்க. முக்கியமான நிகழ்ச்சி அன்றைக்கி அன்னதானம் பண்ணுங்க. கோயிலெல்லாம் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க, அதுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் கொடுத்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். பால் பாக்கியம் இருக்கும். கால்நடைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. நியாயம் நீதி நேர்மைன்னு இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து இன்றைக்கி ராசி 3ஆம் இடத்துல இருக்குது. சந்திரமங்கல யோகம். அதனால இன்றைக்கி தேதி என்ன? இன்றைக்கி தேதி வந்து 30ஆம் தேதி. 30, 31 ரெண்டு நாளும் வந்து சந்திரன் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். அருமையான அமைப்புங்க. 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்குது, மிகச்சிறப்பு தான். இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி புதன், வியாழன், இந்த 2 நாட்கள் நாளைக்கு பூஜை பண்ணுங்க. சரியா? நாளைக்கு வந்து 31ஆம் தேதி இரவு குருவாரம், குரு ஓரையில் வீட்டில் குருநாமத்தை சொல்லுங்கள். சமய சான்றோர்கள் ரமண மகரிஷி, யோகி ராமசூரத்குமார், சத்யஸ்ரீ சாய்பாபா, வள்ளலார்கள், சாமி கிருபானந்த வாரியார், இந்த சாமிகளை ஏதோ ஒரு சாமி படத்தை வச்சு கும்பிடுங்க. இல்லைன்னா மனதால் நினச்சி கும்பிடுங்க. மணி மந்திரத்தை சொல்லுங்கள், நாமத்தை சொல்லுங்கள், இறை வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்து 5 10 கூடியவன் ராஜ யோகாதிபதி. அவர் சந்திரன் கூட சேர்ந்து 2 நாளுக்கு ராசியில் இருக்கிறதுனால இந்த 2 நாள் இன்றும் 30 ஆகஸ்ட் 30, சாரி ஜூலை 30, ஜூலை 31, இந்த 2 நாளும் நீங்கள் வீட்டில் சாதாரண பூஜை பண்ணுங்கள். ஆகஸ்ட் 8ஆம் தேதி நல்லா சிறப்பாக செய்யுங்க. அன்றைக்கி பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி. சரியா? சில நாட்களில் சில வேலைகளை பண்ணுனா சில பலன்கள் கிடைக்கும். சரியா நேயர்களே? நல்லா இருக்கும். நீங்கள் தலையிட காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும், ஆதாயத்தை கொடுக்கும், நல்ல கீர்த்தி இருக்கும், அதிகாரம் இருக்கும், குன்றாத புகழ் இருக்கும், பண வசதி இருக்கும், வெளிவட்டார் பழக்க வழக்கங்கள் அனுகூலம் இருக்கும். அதுபோல் நகைக்கடை, வெள்ளிக்கடை, பாத்திர கடை வச்சிருக்கவங்களும் நல்ல நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களோட ஆதாயம் இருக்கும். சரியா? நல்லா கனஸ்தல இணக்கம் இருக்கும். கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள், சொந்த பந்தம் இணக்கம் நல்லபடியாக இருக்கும். பெண்களுக்கு வேண்டியவராக இருப்பாங்க, நல்லா இருக்கும். சரியா நேயர்களே? இறை வழிபாடு நல்லா இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் மந்திரம் சொல்லி கும்பிடணும். அது குறிப்பாக வந்து இன்றும் நாளும் ஜூலை 30, ஜூலை 31, இன்று இரவு 8 to 9, நாளை 8 to 9. இன்றைக்கி புதன்கிழமை தான். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. இன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரியா நேயர்களே?
சமய சான்றோர்களுடைய நாமத்தை சொல்லுங்கள். சான்றோர்கள் நிறைய இருக்கிறாங்க. சரியா நேரில் ஆன்மீகவாதிகள், ஆன்மீக சித்தர்கள், இவங்க வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் கடகராசியில் வந்து வேலையை தேடிட்டு இருக்கிறவங்க, வேலை கிடைக்க மாட்டேங்கி, வேலையில் நிம்மதி இல்லை, வேலையில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஜீவசமாதிக்கு போங்க. ஏன்னா ஜீவசமாதி ரொம்ப முக்கியம். சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியம். சித்தர் வழிபாடை வளர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டில் ஒரு சித்தர் படம் இருக்கணுங்க. வீட்டில் வந்து ஒரு சித்தர் படம் இருக்க வேண்டும். ஒரு சித்தர், ஒரு ஞானி, யோகி இருக்கணும். அட்லீஸ்ட் சத்யஸ்ரீ சாய்பாபா படம்னாச்சும் இருக்கணும். அவரும் ஒரு சித்தர் தான். அவர் நார்த்தில் இருந்தவர். அவர் ஒரு படம் இருக்கணும். சரியா? சாய்பாபா படம் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆன்மீகவாதி, ஒரு ஞான குரு வீட்டில் இருந்தால் தான் நம்ம வந்து ஞானத்தை பெற முடியும். ஒவ்வொரு மனிதனுமே வந்து நல்ல நிலைமைக்கு போகணும்னு தான் ஆசைப்படுறான். பூஜை புனஸ்காரம் கோயில் குளத்துக்கு போகிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே அவன் தனிப்பட்ட முறையில் ஞானம் பண்ணணும்னா அந்த ஞான குரு படம் வீட்டில் இருக்கணும். சரி சார், பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோன்னா வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வருமானம் எதிர்பார்த்த வருமானம் வரும். வீண் செலவுகள்லாம் வராது. கணவன் மனைவி கிட்ட சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அனுசரித்து போங்க. ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போங்க. சொந்த பந்தத்துக்கிட்ட கொஞ்சம் இயல்பாக இருங்க. அது வேலைக்கு செல்வர்கள் அனுமதியும் அனுசரித்து போங்க. வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும், எல்லாத்தையும் அனுசரித்து போங்க. கூடுதல் பணி சுமை இருக்கும். அதுபோக வியாபாரம் பண்ணுறவங்களும் திருப்தியாக இருக்கும், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணம் கொடுப்பதிலும் வாங்குவதிலும் கவனமாக இருக்கணும். குடும்ப பெண்களுக்கு நல்லா இருக்கும். அலுவலகம் போயிட்டு வருவாங்க, வேலைக்கு போகிற பெண்களுக்கு நல்லா இருப்பீங்க. எல்லாத்துக்கிட்டும் நல்ல விதமாக பழகுவீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து வேறு என்ன சார் பலன்கள் இருக்குது அப்படின்னா, ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. 4, 11, 4, 10 கூடவே 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால என்ன ஆகும்னா கொஞ்சம் சுப செலவு இருக்கும். குடும்பத்திலையும் சரி, செய்கிற காரியத்திலையும் சரி சில சுப செலவுகள் இருக்கும். கவனமாக பார்த்துக்கோங்க. ஆனால் செலவு பண்ணாலும் பின்னாடி உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். இப்போ வந்து குருவை வந்து சுக்கிரன் புனிதப்படுத்துறாரு. குரு வந்து மிதுனத்தில் இருக்கிறாரு. மிதுனத்தில் வந்து கொஞ்சம் பகமைப்பட்டு தான் இருப்பார். மிதுனம் வந்து குருவுக்கு ஏற்ற இடம் இல்லை. அதனால் உங்கள் ராசிக்கு 6, 9 கூடியவன் ரணருண ரோகஸ்தானாபதி பாக்கியஸ்தானாபதியை வந்து சுக்கிரன் சுபத்துவப்படுத்துறதுனால 12ஆம் இடத்துல குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. தான் வீட்டையே பார்க்குறாரு. உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக அரசு கருவூலத்தில் இருக்கிறவங்க, வருமான வரித்துறையில் இருக்கிறவங்க, அரசு பணம் சம்மந்தப்பட்ட நிதி அமைச்சகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அதுபோல் தனியார் துறையில் பேங்கராக இருக்கிறவங்க, பேங்க் ஸ்டாஃபில் இருக்கிறவங்களும் மிக நல்லா பார்க்கப்படுகிறது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், நகைக்கடை, லோன் கொடுக்கறது, இன்சூரன்ஸ் கொடுக்கறது, இந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் வேலையில் இருந்தாலும் சரி, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கடன் கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் வாங்க முடியாத சூழ்நிலை உருவாகும். அப்படியே கடன் நீங்கள் வாங்கியிருந்தாலும் அடைக்கிறதுக்கு ஒரு சோர்ஸ் வரும். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இங்கே வந்து பெரிய இதாக இருக்குது. இஎம்ஐயில் பணம் வாங்கிட்டோம் சார், கடனை திருப்பி அடைக்க முடியல அப்படிங்கிறாங்க. கடனை வாங்குறதுக்கு சனி பகவான் தான். சரியா? சனி பகவான் இப்போ வக்கரம் அடைஞ்சு 8ஆம் இடத்தை நோக்கி தான் வராரு. அதனால் கடன் பிரச்சனை இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால கடனை தீர்க்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். கடனை எப்படி சார் தீர்க்கணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 கடனை தீருங்க. நீங்கள் யார்கிட்டையும் பணம் வாங்கியிருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 கொடுக்க ஆரம்பிங்க. அந்த டயத்தில் கொடுத்துட்டீங்கன்னா பணம் சீக்கிரம் அடைஞ்சிரும், கடன் சீக்கிரம் அடைஞ்சிரும். அந்த கடனை அடைக்கிறதுக்கு பணம் ஒரு வகையில் வரும், ஏதோ ஒரு வகையில் வரும். சீக்கிரம் கடனை அடைச்சிட்டு நீங்கள் கடன்காரனாக இருக்க மாட்டீங்க.
அதுபோக காகத்துக்கு செவ்வாய்க்கிழமை வாழைப்பழம் வைங்க. எந்த அளவுக்கு காக்காக்கு செவ்வாய்க்கிழமை வாழைப்பழம் வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு கடன் இல்லாமல் வாழ்வீங்க. கடன் இல்லாத வாழ்க்கை நல்ல வாழ்க்கை. கடன்பட்ட எதையும் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொன்ன மாதிரி கடகராசியில் கடன்பட்டவங்க வாங்கியிருப்பீங்க. அஷ்டமச்சனிலும் கண்டகச்சனிலும் கண்டிப்பாக கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த கடனை அடக்க முடியாமல் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை காக்காக்கு வாழைப்பழம் வைங்க, கடன் பிரச்சனை தீர்ந்துடும். அதுக்கு இப்போ சூழ்நிலை கணிஞ்சு வருது. அதனால் அதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். எப்பயுமே முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாதான் நமக்கு பலன் இருக்கும். முயற்சி பண்ணாமல் சும்மா தேமையான உட்காந்துட்டு இருந்தோம்னா எதுவும் நடக்காது. நடந்தால் தான் ஓட முடியும். சரியா? எழுந்தால் தான் நடக்க முடியும், நடந்தால் தான் ஓட முடியும். நான் எந்திக்கவே மாட்டேன், படுத்த படிக்காதான் கிடப்பேன்னா ஃப்ளாட்டு தான், எதுவுமே நடக்காது. இதைத்தான் நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு உயிர் மட்டும்தான் இருக்குது, உடம்பு மட்டும்தான் இருக்குது, எனக்கு ஒன்றும் நடக்கலை வைக்கலைன்னா நடக்கும் சாமி. நமக்கு கிடைக்கிறத நினச்சி வாழ பழகணும். அப்போ தான் அனைத்தும் அடுத்தது வசப்படும். சும்மா நான் நினச்சதான் நடக்கணும்னா என்றைக்குமே நடக்காது. நடக்கிறத நினச்சிக்கணும். இயல்பாக என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி போய்கிட்டு அதில் நல்ல வழியாக இருக்கணும். சரியா? நிறையா சொல்லலாம். ஒயின் ஷாப்பில் வேலை பார்க்குறவன் அந்த வேலை எனக்கு கிடச்சிருச்சுன்னு கூச்சப்படக்கூடாது. அவன் அந்த வேலையில் வேலை பார்த்தாலுமே குடிக்காமல் இருக்கணும். அவன் மற்றவனை 4 பேர் ஊற்றி கொடுத்தாலுமே குடிக்காமல் இருக்கணும். ஒயின் ஷாப்பில் வேலை பார்த்தாலுமே குடிக்காமல் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் யோக்கியன். ஏன்னா அவன் அதிலே வேலை பார்க்குறான், அவன் தான் யோக்கியன், பரம யோக்கியன். இப்படி பழகிக்கணும். நமக்கு எந்த வேலை கிடைத்தாலுமே அதில் நல்லதை செஞ்சு சிறப்படைஞ்சு அதில் வருமானத்தை பெருக்கணும், அதில் அடுத்தடுத்து போகணும். சரியா நேர்களே? வாழ்கிறதுக்கு வழி 1000 இருக்குது. நம்ம தான் அதை வகைப்படுத்தணும். வகைப்படுத்துறதுல தான் விஷயமே இருக்குது, வாழ்க்கையில் வெற்றியே இருக்குது. வகைப்படுத்த வேண்டும், எதையுமே ட்ராக் பண்ணணும், சீரமைக்க வேண்டும். எதையுமே செய்யாமல் கண்ணா பின்னான்னு இருப்பேன், எனக்கு வந்து ஒன்றும் வரமாட்டேங்க அப்படின்னா வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. ஸோ தயவு செய்து கடகராசிரியர்கள் லைன் படுத்துங்க, ட்ராக் பண்ணுங்க, நல்லபடியாக வாழ்க்கை அமையும். இந்நேரம் ட்ராக் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. லக்கணத்துக்கு ராசிக்கு சூரியன் சுக்கிரன் வரப்போகிறாரு, புதன் இருக்கிறாரு. சூரியன் வந்து ஆவணி மாதம் போயிடுவார். ஸோ புதனும் சுக்கிரன் இருப்பாங்க. அருமையான அமைப்பு. ராசிக்கு 7ஆம் இடம் வலுப்புறம். கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை நல்லா இருக்கும். திருமண அமைப்பு நல்லா இருக்கும். ஆள் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. சரியா? தூரதேச அமைப்பில் நல்லபடியாக முடியும். குடும்ப உறவு நல்லா இருக்கும். தாய் வழி சீரடம் கிடைக்கும், தாய் வழி அன்பு கிடைக்கும், தாய் மாமனோட உறவு கிடைக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சுக்கிரன் ராசிக்கு வருது மிகச்சிறப்பு. உங்கள் ராசிக்கு சூப்பர் ஸ்டார் வராரு. 4 10 கூடையவன் வருகிறார். சரியா? சாரி, 4 11 கூடையவன், சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி வருது, மிகச்சிறப்பு, நல்லா இருக்கும். அடுத்து 2ஆம் இடத்துக்கு போவார். கேது கூட சேர்ந்தாலும் பரவாயில்ல. அடுத்து 3ஆம் இடத்துல நீசம் அடைஞ்சாலுமே புதன் கூட சேர்ந்து நீசபங்கம் அடைவார். 4ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார், குரு பார்வைக்கு வருவார். ஸோ சுக்கிரன் நிலைப்பாடு, புதன் நிலைப்பாடு நல்லா இருக்குது, செவ்வாய் நிலைப்பாடு நல்லா இருக்குது. ஸோ ராசிக்கு 4 11 கூடிய சுக்கிரனும் 3 12 கூடிய புதனும் 5 10 கூடிய செவ்வாயும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. ஸோ சுக்கிர புத செவ்வாய் வழிபாடு சிறப்பை தரும். செவ்வானா அங்கார பகவான், முருகப்பெருமான் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு 8 to 9 Kandasashti கவசம் படிங்க. கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது காட்டிலும் கந்த குரு கவசம் படிங்க. ஏன்னா குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. மூசிக வாகனே முதற் பொருளேன்னு ஆரம்பிக்கும். கந்த குரு கவசம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். விரயமே இருக்காது, செலவு இருக்காது, அயனசேன போகம் நல்லாயிருக்கும், தூக்கம் நல்லபடியாக வரும், தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும், உத்தியோகத்தில் அலைச்சல் இருக்காது, உத்தியோக ரீதியாக நீங்கள் டார்ச்சர் இருக்காது, டென்ஷன் இருக்காது. அதுபோக செவ்வாய் அருமையான கடவுள். ராசிக்கு இப்போ வந்து அவர் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறது நல்லதான். கடன் நோய் எதிர் கட்டுக்குள்ளே இருக்கும். அடுத்து வந்து ராசிக்கு வந்து அவர் வந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்பா வழியில் உள்ள பிரச்சனைகள்லாம் ஓரளவு சார்ட் அவுட் ஆகும். அப்பா வழியில் உள்ள பிரச்சனைகள், உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். அப்பா வழி பிரச்சனைகள்லாம் தீர்வாகும். உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய நியாயமான அந்தஸ்து, ஒரு ரெகக்னேஷன் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். சில பேருக்கு வந்து சில நியாயமான ரெகக்னேஷன் கிடைக்காது, கஷ்டப்படுவாங்க. நான் நல்லா வேலை பார்க்குறேங்க, கம்பெனியில் என்ன நல்லா பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ஓரம் கட்டுறானுங்க, ஒதுக்கி வைக்கிறானுங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் எப்பவுமே நல்லா இருக்கும். அடுத்து ராசிக்கு 10ஆம் இடத்தை சொந்த வீட்டையே பார்க்குறாரு, தொழில் நல்லாயிருக்கும். சரியா? செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தேச கவசம் படுத்தீங்கன்னா தொழில் நல்லாயிருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க காலபைரவரை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ காலபைரவரை சிவன் கோயிலில் கும்பிடுங்க. அது வந்து எல்லாராலும் முடியாது. வேலை வெட்டிக்கு போவீங்க, காரியத்தில் இருப்பீங்க, தொழில் வியாபாரத்தில் இருப்பீங்க, முடியாது. அதனால் செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 வீட்டில் கந்தேச கவசம் படிச்சிருங்க. சாமி படிக்க முடியல யூடியூப்பில் கேளுங்க. சரியா? காதால் கேளுங்க, அதுக்கே முருகன் பதிலளிப்பார். சரியா? கந்தேச கவசத்தை கேட்கணும். ஏன்னா ராசிக்கு 9 10ஆம் இடங்கள் தர்ம கர்ம இடங்கள் டிஸ்டர்ப் ஆகுது, செவ்வாய் பார்வையில் இருக்குது. அதுபோல் 9ஆம் இடத்துல செவ்வாய் சனி பகவான் வக்கரமாக 8ஆம் இடத்தை நோக்கி வர்றார். கொஞ்சம் கம்ப்ளிகேஷனாக தான் இருக்கும். சரி, அப்பா வழி உறவுகள், அப்பா வழி சொந்த பந்தங்கள், இதிலெல்லாம் சில பிரச்சனைகள் இருக்கும். எதிர்பாராத சில கஷ்டங்கள் வரும், செலவுகள் வரும், அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தீரணும்னா நீங்கள் வந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். இது கோயிலில் போய் பண்ணாலும் சரி, வீட்டில் வந்து நீங்கள் கந்தேச கவசம் படித்தாலும் சரி, முருகப்பெருமான் வழிபாடுக்கு வந்து முக்கியமானது கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம். இப்போதைக்கு கந்த குரு கவசம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா குருவுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கந்த குரு கவசம் பண்ணிங்க, சிறப்பாக இருக்கும். சூட்சமமாக பார்த்து வழிபாடு பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா நேரமும் எல்லா சாமியும் கும்பிடலாம். ஆனால் அதுக்குன்னு சில இது இருக்குது, அதை கும்பிட்டுட்டோம்னா நம்ம நல்லா இருப்போம். அதைத்தான் நான் போதி ஜோதிடத்தில் விழுந்து விழுந்து சொல்லுவேன். இது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. சரியா? சூட்சும வழிபாடு, நேரங்காலம் பார்த்து வழிபாடு பண்ணுறது நமக்கு வந்து ஒரு சிறப்பை தரும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு 3 நாள் சொல்லியிருக்கிறேன் வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு. ஜூலை 30, ஜூலை 31 வீட்டில் ஒரு சின்ன ப்ரே பண்ணிடுங்க, பிரார்த்தனை பண்ணிடுங்க. இரவு 8 to 9 சாமியார்கள் ஆன்மீகவாதிகள் நினச்சி ப்ரே பண்ணிடுங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி நான் சொன்ன மாதிரி வீட்டில் அம்பாள் படத்தை வச்சு பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா என்ன நல்லா இருக்கும்னா, ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, கான்ட்ராக்ட் கமிஷனில் இருக்கிறவங்களுக்கு நல்ல கான்ட்ராக்ட் ஆகும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வரும். நிலுவையில் உள்ள பணிகள்லாம் நல்லபடியாக முடியும். சில காரியங்கள் அறகுறையாக நிற்கும், அந்த காரியங்கள்லாம் மலமலன்னு முடியும். முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்லபடியாக இருக்கும். நீதிமன்ற வழக்குகள் வெற்றி அடையும். அதுபோக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பீங்க. திட்டங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும், வெற்றி பெறும். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் மூலம் சிறப்பான நன்மைகள் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாடு கான்ட்ராக்ட் போட்டுக்கிறவங்க, கமிஷன் போட்டுக்கிறவங்க, தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஆள் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. சரியா? துணிவே துணையானார் சொன்ன மாதிரி துணி வந்து உங்களுக்கு துணையாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
ரைட்டு. ராசியில் சூரியன் இருக்கிறாரு. சில பேருக்கு கண்ணு பிரச்சனை இருக்கும். கண்ணில் நீர் வடியலாம், கண்ணில் மங்கலாகலாம். வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்ணை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. 3 12 கூடையவன் ராசியில் இருக்கிறனால கொஞ்சம் செலவுகள் இருக்கும். கூட உடன் பிறந்த தம்பி தங்கச்சி வழியில் சில செலவுகள் இருக்கும். அந்த செலவுகளை கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி நல்லா இருக்குது. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார் குடும்பஸ்தானத்தில். குடும்பத்தில் கொஞ்சம் அசம்பந்தம் இருக்கும். சில பேர் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, சோர்ந்து போய் கிடப்பாங்க. நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவங்க ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க குடும்பத்தில். அவங்கள வந்து கண்டுக்காதீங்க. குடிசையிலே வாழ்பவர்களுக்கு வீடு கொடுத்தார், சில கோணப்புத்திக்காரர்களுக்கு ஈடு கொடுத்தார். நீங்கள் குடிசையிலே வாழ்ந்தாலுமே வீடு கட்டணும்னா சில கோணப்புத்திக்காரங்களுக்கு ஈடு கொடுக்கணும். வாழ்க்கையில் வந்து கோணல் புத்திக்காரங்க நிறைய இருப்பானுங்க. நம்ம வீட்டிலேயே இருப்பாங்க, சொந்த பந்தத்தில் இருப்பாங்க, வேலை பார்க்குற இடத்துல இருப்பாங்க. நம்ம ஏன்னா அவங்க கோணமாங்க, நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்ம ஒன்று சொன்னோம்னா அவங்க ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, நமக்கு எரிச்சலைப்படுத்துவாங்க. அவங்கள கண்டுக்காதீங்க. அவங்களுக்கெல்லாம் ஈடு கொடுக்கணும். அதுக்கு வந்து மனப்பக்குவம் வரணும். மனப்பக்குவம்னு ஒரு மனிதனுக்கு வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் ஈஸியாக சக்ஸஸ் ஆயிடுவான். தேவையில்லாதெல்லாம் களைஞ்சிருவான். தேவையில்லாதவங்களை பற்றி கண்டுக்க மாட்டான். தேவையில்லாததை மண்டையில் ஏற்றிக்க மாட்டான். இப்போ இங்கே நிறைய பேருக்கு பிரச்சனை என்னென்னா, தேவையில்லாத மண்டையில் ஏற்றிக்கிட்டு தேவையானதை மறந்து போகிறது. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மண்டையில் ஏற்றிக்கிட்டு அவன் எப்படி இருப்பானோ, இவன் எப்படி இருப்பானோ, நம்ம கொழுந்தியா ஒழுங்காக இருக்காளா, இவன் பொண்டாட்டியை பற்றி நினைக்க மாட்டான், கொழுந்தியாவை பற்றி நினச்சிட்டு இருப்பான். கொழுந்தியா நல்லா இருப்பாளா, அவளை கட்டி கொடுத்தாச்சு போன இடத்துல நல்லா இருப்பாளா, இது இவனுக்கு தேவையில்லை. உன் பொண்டாட்டி நல்லா இருக்காளா, பிள்ளைகள் நல்லா இருக்காளா, நீ நினச்சேன்னா குடும்பம் நல்லா இருக்கும். இப்படிலாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. நான் சொல்கிறேன்னு யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க இதெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. தனிப்பட்ட முறையில் பணம் கட்டி ஜாதகம் பார்க்குறவங்க தன்னை பற்றி கேட்க மாட்டேங்காங்க. வீட்டில் இருக்க சொந்தத்தை பற்றிலாம் கேட்குறாங்க. அவங்க எப்படி இருப்பாங்களா, இவங்க எப்படி இருப்பாங்க, இவங்களால எனக்கு பிரச்சனை வருமா, அவள் வாழ்க்கை எப்படி இருக்கும், இது தேவையில்லை. அவனுக்கு வாய் விவரம் இருக்குல்ல, பசிச்சா சாப்பிட்றான்ல, அது மாதிரி அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துட்டு போயிடுவான். முதல் உன் வாழ்க்கையை நீ பாரு, சரியா, நல்லாயிருக்கும். அதுக்கு தான் தேவையில்லாத மண்டையில் ஏற்றிக்க கூடாது. தேவையில்லாத மண்டையில் ஏற்றிட்டா சிக்கல். ஒரு மனிதனுக்கு சிக்கல் எங்கே திரும்ப ஆறுது, பிற விஷயத்தை மண்டையில் ஏற்றிக்கிறது தான். அது ஏற்றிட்டோம்னா சிக்கல் தான். ஒரு பாட்டு இருக்குது, பழைய பாட்டு, சிவாஜி பாடுவார், படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே. அடுத்தவங்க விஷயத்தை ஏற்றிக்கிட்டாலே மண்டையில் வந்து சிக்கல் தான். 20லிருந்து 70 வயசு வரைக்கும் பிரச்சனை தான், சரியா? ஏன்னா 20 வயசுல தான் விவரம் தெரியும், 70 வயசில் ஆட்டம் ஆட்டமெல்லாம் ஓஞ்சி போயிடும். அந்த 20லேருந்து 70 வரைக்கும் 50 வருஷம் வரைக்கும் தான் ஒரு மனுஷனுக்கு எல்லாமே. அதில் வந்து என்ன பண்ணணும்னா நம்மளை பற்றி நினச்சிக்கிட்டு, நம்ம வாழ்க்கையை பற்றி நினச்சிக்கிட்டு, எதிர்காலத்தை பற்றி நினச்சி போய்கிட்டே இருக்கணும். பிற விஷயத்தை மைண்டில் ஏற்றிக்க கூடாது, கன்சிடர் பண்ணணும், ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஓகே நேயர்களே புரியும், கடகராசி நேயர்களுக்கு புரியும். நிறைய பேர் இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ நல்லா மண்டையில் ஏறும், இவர் என்னமோ சொல்கிறாரு, ஏதோ ஒரு மாதிரியாக சொல்கிறாரு அப்படின்னு புரியும். புரிந்தவர்களுக்கு நிஜம், புரியாதவர்களுக்கு பொய். புரிந்தவனுக்கு மெய், புரியாதவனுக்கு பொய். புரிஞ்சுக்கோங்க, சரியா? ரைட் நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். குட்டி சுக்கிரன் குட்டி கொடுப்பான், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பணம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க பாடா பரிதவிக்கிறவங்க பாடா படுறவங்களுக்கு பணம் வந்து சேரும். வீடியோ முழுமையாக கேளுங்க, லைக் பண்ணுங்கள். கடைசியாக தான் சொல்கிறேன், 24 நிமிஷம் ஆகிப்போச்சு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ கடைசி வரை பார்த்தவர்களுக்கு நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. சொன்ன வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி சில கோயில் குளத்துக்கும் போயிட்டு வாங்க. வீட்லேயும் கந்த குரு கவசம் படிங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அடுத்த வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.